இன்னைக்கு இந்த சுடிதார் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே சீக்கிரம் தச்சு முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி அன்னைக்கு தைக்க உட்காந்துருப்போம். என்னைக்கெல்லாம் அப்படி நினச்சி தைக்க உட்காடுறோமோ அன்னைக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னே ஒரு கஸ்டமர் வருவாங்க. அப்படிதான் ஒரு சேலையை கொண்டு வந்துட்டு எனக்கு இந்த சேலையை முந்தி அடிச்சு கொடுயேன் அப்படின்னு சொல்லி நின்னாங்க. இப்போ தானே கொண்டு வந்திருக்கீங்க, சாயங்காலம் வாங்கிக்கோங்க, இல்லை நாளை காலையில் வாங்கிக்கோங்க, இப்போ நான் இந்த ப்ளவுஸ் அர்ஜென்ட் எனக்கு முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சேலை முந்தி அடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கலர் நூல் மாட்டிருக்கே பரவாயில்ல அடிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சொல்கிறாங்களே கொடுங்க சேலையேன்னு பார்த்தோம்னா நம்ம மாட்டியிருக்க நூலுக்கும் அந்த சேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. என்ன இந்த நூலை வச்சு அடிச்சு கொடுத்தா என்ன நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் மனசு கேட்காம அந்த நூலை மாற்றிட்டு கேட்குறாங்களே நிற்கிறாங்களே போக மாட்டுறாங்களேன்றதுக்காக அடிப்போம். அடிக்கும்போது தான் நூல் மாற்றினதும் மாட்டிட்டேன், இந்த எக்ஸ்ட்ரா 2 சேலை கொண்டு வந்திருக்கேன் அதையும் அடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு தூக்கி வைப்பாங்க. எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பாருடா அப்படின்ற மாதிரி தான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். இந்த மாதிரி கஸ்டமர் உங்களுக்கு இருக்காங்க.